ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் நீ கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, என்ன அறுவடை பண்ணியிருக்கேன் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து கீரை வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. எங்கள் வீட்டில் கீரை வந்து நான் ரெகுலராக இருந்தால் கூட நாங்கள் சாப்பிட்டுக்குவோங்க. எங்களுக்கு கீரை வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு மிளகாய் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து பழுத்துருச்சு. இதோட காரம் எப்படி இருக்குன்னு தெரியலை. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி பார்ப்போம். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது ஒரு மிளகாய். அடுத்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வருங்க வெண்டைக்காய். டெய்லி நான் ஒரு வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம காரக்குழம்புக்கும் என்னுடைய பொ இது பொரியல் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காராமணி வந்து இரண்டு வகையான காராமணி ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து தம்பட்டை அவரை. அடுத்து பார்த்திங்கன்னா கும்குவாட் ஆரஞ்சு. கும்குவாட் ஆரஞ்சு வந்து பழுத்து இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கோவக்காய், ஒரு நாலு கோவக்காய். கோவக்காய் வந்து இப்போ வந்துட்டு காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதாங்க என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.